அனைவருக்கும் வணக்கம் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற அன்ப அண்ணன் மரதண்ணன் அவர்களே மரியாதைக்குரிய பி சி ஸ்ரீராம் அவர்களே ஸ்ரீகர் பிரசாத் சார் அவர்களே பாலாசக்தி சார் அவர்களே நண்பர் கண்ணன் அவர்களே பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு என்ன வசனம்னா பொருந்தியர் பதிமூணாவது அதிகாரத்துல நீதிமன்றிகள் அன்பு ஒன்னு இல்லைன்னு எதனாலையும் பயன் இல்லைன்னு சொல்லுது ஒருத்தர் அறிவாளியா இருக்கலாம் செல்வந்தரா இருக்கலாம் வீரனா இருக்கலாம் ஆனால் அவரிட அன்பு இல்லைன்னா அதனால ஒரு பிரிவிய சொல் இங்க மேல இருக்கிற அனைத்து எல்லாத்தையுமே எல்லா எல்லாரையுமே எனக்கு ரொம்ப தெரியும் மருதனானா எனக்கு பர்சனலாவே ரொம்ப நாளா தெரியும் மற்றவர்களை வந்து செலியன் என்கிற அந்த மனம் மூலமாக எனக்கு நன்றாக தெரியும் ஒவ்வொருவரை பற்றியும் செலியன் சொன்ன விஷயங்கள் எழுதுனா அதே ஒரு பெரிய காவியமா இருக்கும் எல்லாமே அன்பால இணைந்திருந்தேன் இவ்வளவு வந்திருக்காங்கன்னா இதெல்லாம் அன்புதான் எனக்கு எல்லாருமே பொறாம இருக்கும் ஏன்னா சரிய அன்பு அவங்க மேல வச்சிருக்காங்க சொல்லிட்டு அது மாதிரி வச்சிருப்பானா எனக்கு தெரியாது முறையா பாக்குறேன் வாழ்நாள் முதல் ஒரு முறை பார்த்திருக்கேன் இரண்டாவது முறைய பாக்குறேன் அப்பப்ப இந்த முகநூட்டா பேசிப்போம் மருதனை பேசும்போது முக்கியமான விஷயம் சொன்னாங்க இந்த திரைப்படங்களை பற்றியான பரிச்சயம் இல்லாம இருந்தது இந்த நூல் வந்து ஒரு பெரிய கொடை அப்படின்னு சொன்னாங்க அது உண்மை நாங்கள் திருச்சியில் வந்து ஆல்பர்ட் சாரு ப்ரொஃபசர் ஆல்பர்ட் அவர் அங்கே நிமாய் கோஸ் பிலிம் சொசைட்டி திருச்சியில படங்கள் வந்து அங்கே புரியாது அது அந்த பேர ஆல்பர்ட் பேர் ஆல்பர்ட் வந்து தோழர் ஆல்பர்ட் வந்து விலைக்கு சொல்லணும் படத்துக்கு முன்னாடி ஒரு குறிப்பு படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா ஒரு விளக்கம் அப்படிதான் நாங்கள் வந்து உலக சினிமாக்களை வந்து நாங்க புரிந்து கொள்ள வேண்டியிருந்துச்சு ஆனா செழியின் வந்து விகடனில் உலக சினிமாவை எழுத ஆரம்பிச்சதுக்கு ஒரு சிந்தனை சிந்தனை மட்டத்தில் வந்துட்டு மிகப்பெரிய இளைஞர்கள் இருக்கிற ஒரு நிறைய திரைப்படங்கள் இளைஞர்கள் பார்க்க ஆரம்பிச்சாங்க இப்படியெல்லாம் படங்கள் இருக்காங்க சொன்ன மாதிரி கண்ணன் சொன்ன மாதிரி பஜார்ல பர்மா பஜார்ல வந்து அந்த கேசட் எல்லாம் நிறைய ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஒரு பத பார்த்தோம்னா அதை பத்தியான ஒரு விளக்கமும் புரிதமும் இருக்கும் சிறியன் வந்து குணாசியத்துல வந்து என்னன்னா ரொம்ப வந்து கங்கையின் மேதியை பார்த்தோம்னா மேல அப்படி தண்ணி நிக்கிற மாதிரி இருக்கும் ஆனா கீழே வந்து பயங்கரமான ஸ்பெல்ல ஓடிட்டு இருக்கும் அப்படி மேல தண்ணி நிக்கிற மாதிரி இருக்க நம்ம இறங்கிட முடியாது அந்த அளவுக்கு எப்பவுமே சிந்திச்சுட்டே இருக்கிற ஒரு ஆள் அவர் வந்துட்டு சினிமாவுக்கு போகணும்னு சொன்னோன்னு அவர் தேர்ந்தெடுத்த பாரு ஸ்ரீராம் பி சி ஸ்ரீராம் வந்து போய் அசிட்டா செய்ற வரைக்கும் அது ஒரு பெரிய சேப்டரா நம்ம எழுதலாம் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு உரிய ஒரு பெரிய மரியாதையை வந்துட்டு சாருக்கு வந்துட்டு சரியன் தெரியணும் தான் நினைக்கிறேன் அப்படி எதை செஞ்சாலுமே தெளிவா செய்யணும் அது வந்து அறவறையா செய்யக்கூடாது அப்படின்ற நான் கூட இருந்து பார்த்ததுனால சொல்றேன் சத்திய சித்திரைக்கு அப்புறமாக ஓவியம் கதை சொல் இசை திரை கதை இந்த எல்லாத்துலேயுமே வந்து தொழில்நுட்பம் திரை தொழில்நுட்பம் எல்லாத்துலயுமே ஒரு சிறந்த ஒரு அறிவுள்ள நாணமுள்ள ஒரு மனிதர்னா சரியான சொல்லலாம் எளிமையை வந்து பாருங்க மேடம் எல்லாருமே மிக எளிமையா இருக்கிறாரு அந்த உலக சினிமான் அதை வந்து அதுக்கு அதை வந்து கண்ணன் வந்து அதை கண்டுபிடிச்சு அவர் முதல்ல அதை எழுத வச்சு அந்த அந்த உலக சினிமா கட்டுரையில எழுத ஆரம்பித்ததை பத்தி எனக்கு தெரிய நிறையா சொல்லிருக்காங்க அதுவே அதுவே ஒரு புத்தகமா எழுதலாம் அது எத்தனை முறை எழுதப்பட்டது எத்தனை முறை பார்ப்போம் அது எப்படி விஷுவலாக அதை வந்து படிக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு எப்படி அதை கடத்தலாம் அப்படின்னு அவ்வளோ பயிற்சியா செடியை பேனாவை எடுத்துட்டாச்சுன்னா யாரையுமே கவுத்துருவா அது பலகனும் எனக்கு தெரியும் அது திரை மொழியிலையும் சினிமா சிரிப்பதா சீர் சீர்ப பதிப்பத்தை ஒரு சொல்லணும் நான் முதல்ல புத்தகத்தை பார்த்தேன் எனக்கு ஒரு சந்தை இருந்துகிட்டே இருந்துச்சு இதை எப்படி கொண்டு வர போறாங்களோ அப்படின்ட்டு விகடன் நல்ல ப்ரொடக்ஷன் பண்ணாங்க விலை அதிகமா இருந்துச்சு புத்தகத்தை வந்து பார்த்தேன் நான் ஒரு பதிப்பை வச்சிருக்கேன் அது இருக்க சிரமங்கள் எனக்கு தெரியும் அதே அப்படியே ஸ்டன் ஸ்டன்னாயும் ஷாக் ஆயிட்டேன் இவ்வளவு எப்படி இப்படி எங்க முடியும் கொடுக்கலான்னு மனசும் அதை கொண்டு சேர்க்கணுன்ற ஒரு முயற்சி வேணும் இல்லையா அவரை பாராட்டுறேன் நான் இப்ப வந்து பைப்பு துணை வந்து வேண்டிய பழம் இருக்கிறாரு நாங்க படுற கஷ்டம் அந்த புத்தகத்தை அடிச்சுட்டு விற்க முடியாம எட்டாயிரம் காப்பி விற்றுன்னு சொல்றாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு அது ஒரு சினிமா கனவோட வரவங்களுக்கு இது இந்த ஒரு பைப்பின் மாதிரி இருக்கும் அந்த புஸ்தம் அதை பார்த்துட்டு படிச்சுட்டு அந்த அந்த படத்தை பார்த்துட்டு அவங்க கொஞ்சம் செயலுக்கு இறங்கினாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் எழுதுறத நிறுத்திட்டேன் அப்படி கிட்டத்தட்ட சரி எனக்கு மேலே எழுத மாட்டேன்னு சொல்லிட்டா அப்படி நான் கேட்டுக்கிட்டேன் இன்னொரு ஏழு படம் மட்டும் பார்த்து எழுதிருச்சு அடுத்த பதிப்பு நூறு படமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் அதனால கவனிச்சுக்காங்க அடுத்த பதிப்பு போடும்போது கேட்டுக்கிட்டே அந்த எழுதிருவா அப்படி எழுதுறதுக்கு நிறைய படங்கள் இருக்கு அதனால நூறு திரைப்படங்களுடைய புத்தகமா வந்து நீங்க இதை போட்டுடணும் போட்டா இன்னும் இருக்கும் இன்னும் வரவங்களும் இந்த படங்களை பார்த்துட்டு எழுதணும்னு தான் நினைப்பேன் இப்ப நிறைய படங்களை இப்போ செளி எழுதின காலத்துக்கு நிறைய படங்கள் வந்துருச்சு சிலர் முயற்சி பண்ணாங்க இந்த அளவுக்கு செளிமையா வரலை நான் திரைப்படங்களை பற்றின நிறைய வேற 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 ஆட்கள் எழுதியிருக்கிறாங்க அதையும் நான் வாய்ச்சி பார்த்துருக்கேன் ஆனால் இதுல ஒரு கிடைக்கிற ஒரு நெருக்கம் வந்துட்டு அதில் வரலை ஏன்னு கேட்டால் அது எழுதுறவன் வந்து உண்மையா எழுதலாம் அந்த படத்தை பார்த்துட்டு ஃபீல் பண்ணி அதை உண்மையாக எழுதும் போது அந்த லா அந்த மொழி வந்து ரொம்ப கை கொடுக்குது செடியனுக்கு அதனால வந்து செடியும் தொடர்ச்சியாக வந்து இந்த திரைப்படங்களை பற்றியாவது எழுதலாம்ன்றது என்னுடைய கருத்து ஆனா அவர் தெளிவா இருக்கிற இனிமே நான் சினிமா தான் எழுதி எழுத மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லி இந்த அதை முயற்சியில நடந்துச்சு அண்ணனுக்கு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி நான் கேட்டா செடியனோட மிக நெருங்கிய நண்பனாக நான் அவனுடைய எல்லா விஷயங்களையும் நான் இருக்கிற ஒரு நண்பனை கூட இருக்கிற நண்பனாக நான் இருக்கிறேன் நீயா படத்துல ஒரு பாட்டு வரும் அம்மாடி உண்ணாசை பொல்லாத பேராசன்று கமல் பாடுற மாதிரி ஒரு பாட்டு வரும் அது மாதிரி ஜெலியனுக்கு என்ன ஒரு பண்ணா நம்ம சினிமா எடுக்கணும் அது சினிமா வந்து மக்களுக்கு ஒரு விஷயத்த நல்ல விஷயத்த சொல்லணும் உள்ள விஷயங்களை யதார்த்தப்பதார்த்தப்ப கொடுக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க நாங்க என்ன சொல்ற சைடு இருந்துட்டு ஒரு வணிக ரீதியாக அதாவது யோசனை பண்ணி ஒரு ஐடியா சொன்னாலும் பிடிவாதமா முடியாதுன்னு சொல்லிடுவா அப்படி ஏன்னா ஒரு மனம் வந்துட்டாங்கன்னா நல்ல படங்களை வந்து மக்கள் பார்க்கணும் அதை கொடுக்கணும் அப்படின்னு தான் ஆசை ஆனால் சினிமா வந்து அப்படி இல்லை இப்ப ரொம்ப பயமா இருக்குது ஒரு பக்கம் வந்து சில படங்கள் வந்து பெரிய அளவில் வந்து வணிக ரீதியாக வெற்றி அடைகுது சில படங்கள் வந்து நம்ம ஒரு படம் எடுக்கிறதுக்காக இயக்குநர்கள் வந்துட்டு புதிய இயக்குநர்கள் நிறைய முயற்சி பண்றாங்க ஆனா ஒரு படத்தை எடுத்ததுக்கு அப்புறம் அது விற்கிறதுக்கு தயார் பண்ண போற பாடம் இருக்குது ரொம்ப கொடுமையானது ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு ரெண்டு படங்களுக்கு வெளிநாட்டு விற்பனை விற்பனை உரிமைக்காக நான் வேலை செஞ்சேன் தெரிஞ்சு ஓடுறாங்க புஷ்பா ரெண்டு படமே வெளிநாட்டுல ஓடலனுறாங்க சில படங்கள் தான் இங்க வந்து முன்னூறு கோடி ஐநூறு கோடி எல்லாம் சொல்றாங்க வருஷத்துக்கு முந்நூறு படம் வருது முன்னூறு படத்துல வந்து அஞ்சு படம் வசூல் வந்தா பெருசு அப்ப எப்படி இந்த தொ எப்படி நம்ம சினிமாவில் வந்துட்டு நம்ம நல்ல திரைப்படங்கள் எடுத்து மக்கள் பார்த்து வந்தா தானே நம்ம செய்ய முடியும் பெரிய சேலஞ்சிங்கா இருக்கு கனவு தொழிற்சாலையில வந்து நம்ம வந்து ஜெயிக்கிறது பெரிய கஷ்டம் அதுல வந்துட்டு இண்டிபெண்ட் ஃபிலிம் வந்து நாங்க படத்தை எடுத்துட்டோம் ரிலீஸ் பண்றதுக்கு வந்து அவ்வளோ கஷ்டம் ரிலீஸ் பண்ண முடியாது இப்ப நான் அந்த ரெண்டு படம் சொல்றேன்னு அது பெரிய ஓரளவுக்கு பட்ஜெட் பண்ணிருக்கிறாங்க ஆனா விற்க முடியல இந்த மாதிரி சூழ்நிலையில இந்த நம்ம இண்டிபெண்டன் ஃபிலிமே இந்த மாதிரி படங்கள் உலக தரத்தில் படங்களை வந்து பட்ஜெட் கம்மியா பண்ணி தான் பரவாயில்ல மக்கள் பார்த்தாங்கன்னா ஒரு நல்ல ஒரு இது வரும்னு நான் நினைக்கிறேன் ஓடிடி வந்ததுக்கப்புறம் சின்ன சுதந்திரம் கிடைச்சிருக்கு ஆனா ஓடிடிலையும் அப்படியெல்லாம் வந்து கட்டம் போட்டு எதையும் வாங்கிடுறது அதனால நான் என்ன சொல்ல வரேன் இளம் வாசகர்களுக்கு இது மாதிரியான புஸ்தகங்களை வாங்கி படித்து பயிற்சி எடுத்து நீங்களும் வந்து இந்த மாதிரி நல்ல இயக்குநர்கள் வரணுன்ற நோக்கத்துக்காக தான் இந்த எழுதப்பட்டது அது திறவான எனக்கு மிக பயிற்சி செல்லினுடைய இந்த கனவு நல்ல திரைப்படங்கள் மக்களுக்காக இந்த கனவு வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி அத்து அதற்கு நான் என்றும் துணை இருப்பேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன்